அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் இலந்த பழம் வச்சு தான் ஊறுகாய் செய்ய போகிறோம். வேறு லெவலாக வந்துச்சு. வெரி ஈஸி, வெரி சிம்பிள். ஊறுகாய் மட்டும் ஃபஸ்ட்லேயே நீங்கள் அந்த சீசன் கிடைக்கும் போது போட்டு வச்சுருங்க. எப்போ வேணாலும் நீங்கள் தாளிச்சுக்கலாம். இது போல் நம்ம அதே மாதிரி இன்றைக்கி தாளிச்சு உங்களுக்கு காட்டிருக்கோம். ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எவ்வளோ தாளித்தாலுமே அது இருக்காது, அந்தளவுக்கு காலியாகிடும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஆல் இங்கிலீஷ் பில்ல வச்சுங்க. டேஸ்டி ஃபுட் ஹாரிவேஸ்க்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு சட்டி வச்சுட்டு நாலே நாலு பட்டை மிளகா போட்டு வறுத்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா பொன்னிறம் வர அளவுக்கு வறுத்தாச்சு. அப்புறம் கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும், அதையும் வறுத்தாச்சு. எல்லாத்தையும் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி பொடி பண்ணி கொண்டு வந்துடுங்க. அதே எண்ணெய் சட்டியை வச்சு ஒரு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிடுங்க. 5 பட்டை மிளகா கிள்ளி போட்டுருங்க. கடுகு கொஞ்சமாக, வெந்தயம் கொஞ்சமாக போட்டு நல்லா வெடித்து வரட்டும். அதன் பிறகு மஞ்சத்தூள் எடுத்துருக்கோம் இல்லையா, 1/4 ஸ்பூன் போல் அது போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் கொஞ்சம் கிள்ளி போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா வதங்கி வரட்டும். நல்லா தாளித்து வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த ஊறுகாவை, இலந்தப்பழம் ஊறுகாயை எடுத்து அதிலே போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கணும். வதங்கின பிறகு ஒரு லெமன் சைஸில் புளி எடுத்து நல்லா கரைச்சி கெட்டியாக கரைச்சி ஊற்றிடுங்க. நம்ம வந்து இதுக்கு எந்த ஒரு மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல. இதுதான் நமக்கு சூப்பராக அந்த ஊறுகாயில் உள்ளது உப்பு எல்லாமே அதில் இருக்கும். பார்த்துட்டு உப்பை மட்டும் செக் பண்ணிட்டு போட்டுக்கோங்க. நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த அந்த வெந்தய பொடியை போட்டுருங்க. போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சு கிளறி விட்டு மூடி வைங்க. மூடிட்டு அதுக்கப்புறம் உப்பு பார்த்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஜீனி 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டு கிளறி விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வச்சுருங்க. அதுக்கப்புறமா எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான சுவையான டேஸ்ட்டில் இலந்த பழம் ஊறுகாய் கிடைக்கும்.